அறுபத்தி ஒன்பதாவது சாப்டர் இன் பிரயாகை எனக்கு அவ்வளோவா ஒர்க் அவுட் ஆகலை. அதற்கான காரணங்கள் நிறையா இருக்குது, அதையும் பார்த்துட்டு போயிடலாம். நான் குறித்து வச்சது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அந்த காரணங்களை வச்சு தான் இந்த வீடியோ நான் வந்து சமாளிக்கணும்னு சொல்ல முடியாது. இந்த வீடியோவுடைய ஃபுல் கண்டென்ட் அந்த எதுக்காக ஒரு விஷயம் ஒரு சாப்டர் முழுமையாக ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கும்போது அதற்கான காரணங்கள் அலசுறது தான் எனக்கு முக்கியம் தோணுது. அதுதான் ரீடிங் எக்ஸ்பீரியன்ஸ். அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறது தான் அந்த ஃபுல் வீடியோ சீரீஸோட இன்டென்ஷனும் கூட. ஸோ பிடிச்ச விஷயங்களும் சிலது இருக்குது, ஆனால் ரொம்ப கம்மியாக தான் இருக்குன்னு சொன்னால் ஏன் பிடிக்கல அப்படின்னு பார்ப்போம். முதல் விஷயம், இந்த சாப்டர் எதை பற்றி பேசுது அப்படிங்கிறத பார்த்தா மட்டும்தான் எனக்கு இது இன்னும் கொஞ்சம் கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். இந்த சாப்டர் கிட்டத்தட்ட பகன் அப்படின்னு ரொம்ப ரொம்ப புது கேரக்டர் ஒருத்தன் வந்து வெண்முரசில் இன்ட்ரடியூஸ் ஆகிறான். அந்த பகன் யார் அப்படிங்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு வரலாற்று சித்திரம் கொடுக்கறதுக்காக ஒரு குல வரலாறு, பகனோன் பகன் யார், பகன் எப்படி வளர்ந்தான், பகன் எப்படி பிறந்தான், அவன் எப் இந்த மாதிரி உதாசீனப்படுத்தப்பட்டான், அவனுடைய வளர்ப்பு எப்படி இருந்தது, அவன் இந்த குலத்தை சேர்ந்தவன், அவனோட குலத்து மூதாதையர்கள் எவ்வளோ அவஸ்தைப்பட்டாங்க, அவங்க குலம் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த மாதிரியான அதுக்கு நடுவில் இந்த குலக்கதைகள் சொல்லி என்னோட சொல்கிற சொல்லும்பொழுது நடுவில் நடுவில் இந்த மாதிரியான பிலீஃப் பேஸ்டு மித்தாலஜிக்கல் ஸ்டோரிஸ் நிறையா வர்றது, இதெல்லாம் என்ன சொல்கிறது, என்னால் அவ்வளோ ஈஸியாக என்ஜாய் பண்ண முடியாத ஒரு சாப்டராக தான் இருக்குது. இது இந்த சாப்டர் இல்லை, வெண்முரசில் இந்த மாதிரி சில சாப்டர்ஸ் அப்பப்போ வந்துட்டு போகும். எனக்கு இப்போதைக்கு டக்குன்னு on top of my head like ஞாபகம் இருக்கிறது ஏலக்கவனுடைய கதை வரப்போ ஏலக்கவன் அம்மா வந்து சொல்லுவாங்க நினைக்கிறேன். அந்த அம்மா வந்து கிட்டத்தட்ட அவங்களுடைய குலக்கதைகள் முழு ஒரு மூணு சாப்டருக்கு நம்ம வரும். நான் போய் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி வச்சுருந்தேன், இது மூணு சாப்டருக்கு சொல்லணுமா, நான் மூணு நாலு சாப்டருக்கு சொல்லணுமா, can be easily told you know like in in single chapter or like one and half சாப்டரில் சொல்லியிருக்கலாமே. ஏன் அப்படின்னா இவ்வளோ டீட்டெயில்ஸ் தேவையா அப்படிங்கிறது ஒரு சின்ன கேள்வி இருந்துகிட்டே இருக்குது. I'm not like afraid of detail, I'm not like shying away from like knowing all the details. But அந்த டீட்டெயில்ஸ் மூலம் எனக்கு என்ன கிடைக்குது ஆஸ் அ ரீடரா, ரைட்? இப்போது இந்த சாப்டர் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மிகப்பெரிய ஏன் பகனுடைய கதை இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லப்படுதுங்கிறதுக்கான நியாயங்கள் எனக்கு புரியுது. இப்போ பலராமர் வர்றாரு, பகனை யார் கொன்னா அப்படிங்கிறது மிகப்பெரிய பாயிண்ட் ஆஃப் டிஸ்கஷன். துரியோதனனுக்கு ஆல்மோஸ்ட் கை கட்டினது வாய் கட்டல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் அவன் துரியோதனன் இருக்கான். அப்போது அந்த டேர்னிங் பாயிண்ட்டே பகன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர், ஒரு புது கேரக்டர்னா நடக்குதுன்னா அவன் யார், அவனை ஏன் வந்து துரியோதனனோ இல்லை பீமனோ கொலை ப என்ன கொலை பண்ணியிருக்கணும், முக்கியமாக வந்து பீமன் தான் கொலை பண்ணியிருக்கணும். அப்போ அவன் யார், எங்கேருந்து வந்திருக்கான், அவனோட ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கிறது ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டுக்கு காரணமாக இருக்கிற அந்த கேரக்டரை பற்றின நிறைய டீட்டெயில் கொடுக்கறது, அந்த பையன் எப்படி வளர்ந்தான், அவனோட குலம் எவ்வளோ அவஸ்தைப்பட்டது அப்படிங்கிற கொடுக்குற டீட்டெயில்ஸ் எனக்கு I'm completely fine completely fine. But அதை எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம் இல்லை. இப்போது இந்த மாதிரியான குலக்கதைகள், இந்த ஒரு கேரக்டர், இந்த கேரக்டர் எந்த குலத்துலேருந்து வராங்க, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் எக்கச்சக்கமாக கொடுக்குறது, நிறைய மித்தாலஜிக்கல், நடுவில் சிவன் பார்வதிலாம் வராங்க, பார்வதியோட முளையிலேருந்து பால் விழுந்து குடிச்சு you know like அந்த மாதிரியான எக்கச்சக்கமான மித் ஸ்டோரிஸும் வரும் பொழுது You know என்ன ஆகுது அப்படின்னா, it is just getting translated as just story story story. ஒரு குலக்கதை, அந்த குலம் எவ்வளோ அவதிப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ அதில் ஃபோக்கஸ் இருக்கணும்ல. ஜஸ்ட் லைக் தட்னு ஒரு சாப்டரில் சும்மா அப்படி கதையாக சொல்லிட்டு போகிறதுல என்ன ஒரு emotional impact transfer. I am ready to read like Pagan story, maybe like ஒரு three to four chapters. But ஆனால் அந்த த்ரீ டு ஃபோர் சாப்டர்ஸில் என்னைய, ஆனால் எனக்கு மீட்டாக இருக்கக்கூடிய, எனக்கு ஒரு எமோஷ்னல் இம்பேக்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய அந்த துயரங்கள், அந்த அவங்க அவதிப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே நமக்கு கடத்தணும்ல, அந்த கடத்தல் வந்து இல்லையோன்னு தோணுச்சு. ஜஸ்ட் லைக் தட்னு ஒரு ஃபுல் ஸ்டோரியாகவே சொல்லிட்டு போகிற மாதிரி எனக்கு தோணுச்சு ஆக்சுவலாக. இதுதான் முக்கியமான விஷயம். எனக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்ததுக்கு மிகப்பெரிய காரணம் இதுதான், சிக்ஸ்டி நைன் சாப்டர். இது எப்போ நான் கெஸ் பண்ணேன்னா, கிட்டத்தட்ட இந்த சாப்டரோட ஆரம்பத்தில் சூதன் ஒருத்தன் வந்து உட்காந்து ஓகே கான், அவன் வந்து யாழை வந்து யாழில் மதுரகமாக அந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான இன்ஸ்ட்ருமெண்ட், ஒற்றை ஸ்ட்ரிங் இருக்க அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை எடுத்து பாட போகிறான்னு சொன்ன உடனே எனக்கு தெரிஞ்சு போச்சு, ஓ my God, இது எங்கேயோ போக போகுது, வேறு எங்கேயோ போக போகுது, பயங்கரமான ஒரு மித்தாலஜிக்கல் ஸ்டோரி, டோட்டலாக நம்ம வந்து கனெக்ட் ஆக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான சின்ன ஒரு ப்ரெடிக்ஷன் இருந்தது. ஏன்னா வெண்முரசில் ரொம்ப ரேர்னு கூட சொல்ல முடியாது, எஸ் ஒரு ரேர்னு சொல்லலாம். ரேராக தான் இந்த மாதிரி ஸ்டோரிஸ் திடீர்னு எதிர்பார்க்கவே. நான் வந்து போன சாப்டர் என்ன சொல்லியிருந்தேன், நான் அறுபத்தெட்டாம் சாப்டரோட நான் என்ன நடக்குதுன்னு அடுத்து எனக்கு தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொன்னேன், ரைட்? ஸோ அறுபத்தெட்டு அறுபத்தொம்பது சேர்ந்து படிச்சிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஏக்கம்லாம் இருந்தது. ஆனால் டோட்டலாக அன்எக்ஸ்பெக்டடான டயத்தில் சூதருடைய பாடல் வழியாக சொல்கிறேன் அப்படிங்கிற பேர் வழியில் பயங்கரமான you know like mythological story அது இதுன்னெலாம் போட்டு ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் ஒரு பகனுடைய மொத்த குலக்கதையை அவங்களுடைய you know அவதிகளை துயரங்களை வந்து சொல்கிறது எனக்கு அவ்வளோ ஒட்டவே இல்லை சுத்தமாக. So but still I think I feel I understood the importance of telling the story, but it is just that it is not conveyed you know in a very efficient way அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ ஆக்சுவலாக. ஸோ இல்லைன்னா எதுக்கு படிக்கணும் இல்லையா? ஒரு விஷயத்தினால நம்ம வந்து இம்பேக்ட் ஆகலை அப்படின்னா படிக்கிறதுக்கான காரணங்களே இருக்காது இல்லையா? ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்பொழுது பகனுடைய இந்த குலக்கதைகள் எல்லாமே ஒரு ஜஸ்ட் லைக் தட்னு படிச்சுட்டு போகிற மாதிரி தான் இருக்கே தவிர I'm not able to like really get impacted lot. So அதனால் இந்த சாப்டர் எனக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்தது. ஆனால் இந்த சாப்டரில் சில சில இடங்களில் I like few things, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது ஆக்சுவலாக, அதை மட்டும் சொல்லிட்டு போயிடலாம். ப்ளஸ் இதில் இன்னொரு முக்கியமான ஒரு இடம், எனக்கு ரொம்ப நெருடலாக இருந்த ஒரு இடம் என்னென்னா, that also you know like starting of the chapter இதெல்லாம் ரொம்ப நெருடலாக இருந்துச்சு. இப்போ திருதராஷ்டிரன் ஒரு மிகப்பெரிய ஒரு யுரேக்கா மூமெண்ட் கொண்டு கிடைக்குது அவனுக்கு. யுரேக்கா மூமெண்ட் சொல்ல முடியாது, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமோ சந்தோஷமோ சந்தோஷத்தை சந்தோஷத்தோட உச்ச நிலைக்கு போகக்கூடிய ஒரு ஆச்சரியம் அவனுக்கு கிடைக்குது, ஒரு ஹாப்பி சர்ப்ரைஸ் கிடைக்குது. அதாவது பாண்டவர்கள் இருக்காங்க, பீமன் இருக்கான், பீமன் இருக்கான், அர்ஜுன் இருப்பான், அந்த தர்மன் இருப்பான், குந்தி இருப்பான், எல்லாரும் இருப்பாங்க, தர்மன் தாரணம், அந்த மாதிரியான மிகப்பெரிய முடிவுகள், அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பல வருடம் கழித்து சால்வ் பண்ணப்பட்ட ஒரு மிஸ்ட்ரி கேஸ் மாதிரி அவனுக்கு ஒரு விஷயம் நடக்குது, ஒரு எமோஷ்னலான ஒரு மூமெண்ட்டு. அந்த இடத்துல இது என்ன யாழ், இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் புதுசாக இருக்கே, இதோட பேர் என்ன, இதுலேருந்து வர ஒலி நல்லா இருக்கே அப்படின்னு ஒருத்தரால் உண்மையிலே நடக்க முடியுமா? I don't know, I'm just putting this question. So Dhritarashtran அதை கேட்ட உடனே அவன் ஐடென்டிஃபை பண்ணி இது என்ன இன்ஸ்ட்ருமெண்ட்னா கேட்கறது நல்லா இருக்குது. ஆனால் it shouldn't have happened in this particular மூமெண்ட்டோன்னு எனக்கு தோணுது. Fictionally that's a weak moment for this particular character அப்படின்னு எனக்கு தோணுது, ரைட்? ஏன்னா ஏன்னா I'm trying to empathise with Dhritarashtran and I would like to think like how he would like to think. So அது என்னென்னா, இது எப்படி எழுதியிருக்கலாம், இது நான் ஜேயோட என்ன சொல்கிறது, ஜேயோட ஃபிக்ஷன் இல்லை வெண்முரசு நிறையா படித்தே எனக்கு இது இப்படி அப்ரோச் பண்ணிக்கலாம்னு தோணுது. My suggestion is, இது எப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னா, திருதராஷ்டிரன் அவ்வளோ துள்ளி குதிச்சிட்டு இருக்கான், பாண்டவர்கள் இருக்காங்க, உயிரோடு இருக்காங்க, ஒரு ஹாப்பி சர்ப்ரைஸ், அவன் வந்து பயங்கர எக்ஸைட்டடாக பயங்கர ஹாப்பியாக இருக்கான். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்து ஒரு வாசித்து வாசித்த உடனே அவன் அவ்வளோ ஹாப்பி, அவ்வளோ ஒரு மிகப்பெரிய அப்படியே அந்த சபை முழுக்கவே எல்லாரும் வந்து ஆச்சரியப்படுறாங்க, அப்படி இருக்கு, அப்படி ஒரு ஹை டெம்பர், ஒரு பயங்கர ஹைப்பர் மூமெண்ட்டில் எல்லாரும் இருக்கும்போது, முக்கியமாக திருதராஷ்டிரன் அவ்வளோ எமோஷனலாக இருக்கும் பொழுதும் அவனுக்கு உள்ளுக்குள்ளே ஆழத்தில் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ஏதோ புதுசாக இருக்கே, இது ஏதோ ஒரு புது இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்கே அப்படின்னு தோணுது ரொம்ப ஆழ் மனசில். ஏன்னா அவன் அதான் அவனோட கேரக்டர். என்னன்னா லைக் அவனுக்கு தோன்றது தப்பு இல்லை, ஆனால் அது ரொம்ப ஆழத்தில் தோன்றணும். ஏன்னா அந்த மொமெண்ட் வந்து வேற ஒரு மிகப்பெரிய ஒரு எமோஷனல் மொமெண்ட்டு. தன்னுடைய மைந்தர்கள் எல்லாரும் உயிரோடு இருக்காங்கன்ற ஒரு தந்தையோடைய ஒரு மிகப்பெரிய உணர்வெழுச்சி மொமெண்ட்டில், அப்போ அந்த ஒரு உணர்வெழுச்சி மொமெண்ட்லேயும் அவ்வளோ ஆழத்தில் அவனுக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ரொம்ப புதுசாக இருக்கேன்னு தோணணும். அதை இப்படி எக்ஸ்பிளிசிட்டாக வைக்காம திருதராஷ்டிரனுக்கு அப்படி தோன்றியது, இவ்வளோ பெரிய உணர்ச்சி மிக மிக்க ஒரு இன்ஸ்டன்ட் ஆர் மொமெண்ட்லேயும் கூட திருதராஷ்டிரனோட உள்ளுக்குள்ளே அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை பற்றின ஒரு கேள்வி ஒன்று வருது, அந்த கேள்வியை பற்றின அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை பற்றின ஒரு அப்சர்வேஷன் வருது, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆவல் வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அதாவது ஒரு அலை வந்து அந்த அலைக்கு மிகப்பெரிய சுனாமி மாதிரி பேரலைகள் போகும்பொழுது அதில் அடியில் ஒளிஞ்சிருக்கிற அந்த சின்ன மீன் மாதிரி தான் அந்த கேள்வி அந்த அப்சர்வேஷன் அவனுக்கு வருது, திருதராஷ்டிரனுக்கு வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு அனாலஜிலாம் போட்டு சூப்பராக அந்த திருதராஷ்டிரனோட கேரக்டர் எக்ஸ்பிளைன் பண்ணி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ அதாவது ஜே என்கின்ற ஒரு ஃபினாமினன் ஆசானுக்கு சஜஷன் கொடுக்க நான் விரும்பலை. பட் இது எப்படி இருந்திருந்தால் I think it would have been considered as a really good literature moment அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன்.
So that's that's my point of view. பத்து நிமிஷம் இதிலே போச்சு. Very good. Pramathan அமர்ந்து கொண்டு அந்த கருவியை தன் மடியில் வைத்து மெல்ல ஆணியை இழுத்து சுதி சேர்த்ததும் திருதராஷ்டிரர், பிரமதரே பிரமதரே நாட் பிரதமரே பிரமதரே, அது என்ன கருவி என்றார். அது யாழோ வீணையோ அல்ல, ஓசை மாறுபட்டிருக்கிறது. பிரமதன், இதன் பெயர் மதுரகம் மதுகரம் மதுரகம் சொல்லணும், ஓகே மதுகரம். ஒற்றை தந்தி மட்டுமே கொண்டது. ஆனால் இதன் நீளத்தை விரலால் மீட்டி ஏழு ஒளிநிலைகளுக்கும் செல்ல முடியும் என்றார். ஒரு முறை அவன் விரலொட்ட அந்த ஒற்றை தந்தி யாழ் இங்கிருக்கிறேன் ஐயா என்றது. ஸோ அதான் நுண்ணி என்ன லைக் உன்னிப்பாக அப்சர்வ் பண்ணுறது. அப்புறம் திருதராஷ்டிரர் ஆர்வத்துடன் இதில் அலையொலி நிற்குமா என்றார். இந்த மாதிரியான க்யூரியாசிட்டி கொஷின்ஸ்லாம் வந்து அதான் சபையே அப்படி இருக்கிறப்ப திருதராஷ்டிரருக்கு வர இந்த கேள்விகள் அது ஓவனாக ஓப்பனாக அவர் கேட்கக்கூடிய அந்த தருணங்கள்லாம் I don't think you know it is like it feels weird. இதில் திருதராஷ்டிரன் அப்படி தான் கேட்பான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்ல முடியாது. அதை வந்து எந்த இடத்துல நாம் நுவான்ஸ்டாக ப்ளே பண்ணுறோங்கிறது தானே இருக்குது. So I don't think like this was like really great fiction moment நான் நினச்சேன். பல நாட்களுக்கு ஒரு முறை மட்டுமே உணவுண்டு மெலிந்து கருகிய முட்புதர்கள் போல் ஆயினர். காடுகளுக்குள் அவர்கள் செல்லும் போது நிழல்கள் செல்வது போல ஓசை எழா ஓசை எழாதாயிற்று அப்படின்னு இந்த பகவனுடைய you know like அந்த குளத்தில் அவங்க அவதிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு இமேஜ் நம்மளுக்கு கிடைக்கிது. கண்டிப்பாக ரொம்ப சாப்பாடுக்கே ஒன்றுமே இல்லாமல், அதாவது அவ்வளோ எலும்புக்கூடு மாதிரி உடம்பு ஆனதுக்கப்புறம் இங்கே கொடுக்கப்படுற அந்த ஒரு ஓமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கருகிய முட்புதர்கள் போல ஆயினர் ஒன்று, அவர்கள் செல்லும் போது நிழல்கள் செல்வது போல ஓசை எழாதாயிற்று அப்படிங்கிறதாகட்டும். அவ்வளோ லைட்டாக அவ்வளோ கண்களுக்கே தென்படாத லெவலுக்கு ஒரு குச்சி மாதிரி ஆயிட்டாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அழகான ஒரு இமேஜ் என் மைண்டில் வந்தது இந்த ஒரு ஓமையினால். உரித்து பாறைகளில் காயப்போட்ட தோல் போல அவர்கள் அங்கே ஒட்டி சுருங்கி அமர்ந்திருந்தனர். அவர்கள் கண்ணெதிரே முயல்கள் சென்றன. எழுந்து அவற்றை பிடிக்கும் உடல் விசை அவர்களிடம் எஞ்சவில்லை. தொலைவில் அவர்களை கொல்லும் பகை புகை வெண்ணிற வளையென சூழ்ந்து வந்து கொண்டிருந்தது. எழுந்து ஓடமும் அவர்களின் கால்களில் ஆற்றல் இருக்கவில்லை. இங்கே இறப்பதே மூதாதையர் ஆணை என்றால் அவ்வாறே ஆகட்டும் என்றான் தூமன். Oh my God, this is like one good moment என்னை பொறுத்த வரைக்கும். அதாவது ஒரு சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட் தான் என்ன லைக் கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மனிதர்கள் என்றாலே இல்லை ஆட்கள் யாராக இருந்தாலும் ஒரு உயிருக்கு இருக்கக்கூடிய அந்த சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட் கூட இல்லாத லெவலுக்கு அவங்களுடைய பாடி இருக்குது, அவங்களுடைய எனர்ஜி லெவல் இருக்குது, அவங்களுடைய ஆற்றல் லெவல் இருக்குன்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல மூமெண்ட் ஆக்சுவலாக. முதியவள் பாம்பின் கொழுப்பை தொட்டு மைந்தனின் வாயில் வைத்தான் வைத்தால் சிறு சுடர் நெய்யை வாங்குவது போல அவன் அதை வாங்கி கொண்டான். எனக்கு இந்த ஒரு அனலாஜி ரொம்ப பிடிச்சிருந்தது. சிறு சுடர் நெய்யை வாங்குவது போல அவன் அதை வாங்கி கொண்டான் அப்படிங்கிற அது ஒரு அழகான, அது அந்த நெய் அவி அதுக்கப்புறம் நெருப்பு, இந்த இந்த ஒரு செட் ஆஃப் இமேஜஸ்குள்ளேயே நிறைய ஓமைகள் யூஸ் பண்ணப்படுதோ, நிறைய விஷயங்களுக்கு ஓமைகளாக இந்த நெய், நெருப்பு, புகை, இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரி எலமெண்ட்ஸே வச்சு வந்து ஒரு மாதிரி ஓமைனா இதெல்லாம் எடுத்துக்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு செட் ஆஃப் எலமெண்ட்ஸ் இருக்கும்னு எனக்கு தோணுது. But that's how it should be as well. And ஓமையை பொறுத்த வரைக்கும் it should be correctly fitting. ஒரு முத்துலிங்கத்தோட ஒரு கட்டுரை தொடர் படிச்சுட்டு இருக்கும்பொழுது ரொம்ப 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 யூனிக்கான ஓமைகள்லாம் ஹார்ட்டேன் தான் கிடைக்கும். அதாவது ஒருத்தருடைய வழுக்கு தலையை வந்து கரப்பாம்பூச்சியோட மேல் பகுதி மாதிரி வளவளப்பாக இருந்தது, பளபளப்பாக இருந்தது அவருடைய வழுக்கத்தலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அவ்வளோ அழகான நுவான்ஸான ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு ஓமை. ஸோ ஓமைங்கிறப்போ இல்லை அனலாஜிங்கிறப்போ எவ்வளோ ஆப்ட் ஆஃப் அந்த இடத்துக்கு ஃபிட் ஆகுது, அந்த ஒரு இமேஜுக்கு ஃபிட் ஆகுது, நம்ம எதை சொல்ல வரோமோ அது கரெக்டாக ஃபிட் ஆகுதாங்கிறது தான். அதை பொறுத்து தான் அந்த you know இந்த லிட்ரேச்சர் டெக்ஸ்டோட குவாலிட்டி நாம் வந்து கிரகிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது சிறு சிறு சுடன் நெய்யை வாங்குவது போல் அவன் அதை வாங்கி கொண்டான்ங்கிற அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உலர்ந்த பெரிய புண் போன்ற வாயும் எலிகளுக்குரிய சிறு விழிகளுமாக காலடியில் இழைந்து வந்த அவனை அவன் குடியினர் குனிந்து நோக்கினர். அது புண் போன்ற வாயும், வாய் வந்து ஏதோ புண்பாக இருக்குது அப்படிங்கிற சொல்கிறதாகட்டும், எலிகளுக்குரிய சிறு வழிகளுக்குமாக. ஸோ அந்த ரெண்டு இடமும் எனக்கு பிடிச்சிருந்தது, டிஸ்கிரைப் பண்ண விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளோதான் சர்வசம்பா சாப்டர், அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அந்த சாப்டரில் நிறைய அந்த சாப்டர் வந்து கிரிட்டிசைஸ் தான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். And that's the purpose of this video. நான் என்ன ஃபீல் பண்ணுறேனோ அதை கரெக்டாக காரணங்களோட சொல்லணும் அப்படிங்கிறது தான் எனக்குள்ளே நான் போய் அனலைஸ் பண்ணி ஏன் நான் ஒரு விஷயத்தை இப்படி ஃபீல் பண்ணுறேன், ஏன் எனக்கு கிரேட்னு தோணுது, ஏன் எனக்கு டிசப்பாயிண்டடாக இருக்குது, ஏன் ஒரு சில விஷயங்களை படிக்கும்பொழுது எனக்கு எக்ஸைட் ஆகுது. இப்போ அறுபத்தி ஏழாவது சாப்டர்லாம் ரொம்ப எக்ஸைட்டாக எக்ஸைட்டாக படித்தேன். ஏன் படித்தேன் ஏன் படித்தேங்கிறதுக்கும் ஏன் அப்படி ஒரு அந்த மாதிரியான உணர்வுகள் வருதுங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு அலசல் தான் இந்த ஃபுல் காணொலி சீரீஸோட இன்டென்ஷன் ஆர் நோக்கம். So if that is getting satisfied, I am satisfied.